அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை நாற்பத்தி இரண்டை அளிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காவிரி ஆற்றங்கரை நாகரிகத்தினுடைய பல கூறுகளை நாம் பல வாரங்களாக பல உரைகளிலே சிந்தித்து வந்திருக்கிறோம். இன்று அந்த காவிரி ஆற்றங்கரை நாகரிகத்தினுடைய இறுதி செய்தியாக சோழர்களுடைய கலைச்சிறப்பு பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். இந்த கலை உணர்ச்சி என்பதே மக்கள் உள்ளத்தில் இருந்து வெளித்தோன்றும் ஒரு உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு. அஜந்தா குகைக்கு போ அஜந்தா குகைக்கு போயிருப்பவர்கள் பார்த்திருக்கலாம். எல்லோரா குகை, காந்தார சிற்பங்கள், அமராவதி சிற்பங்கள், இப்படி இந்தியா முழுவதும் கலை வண்ணங்கள் கொட்டி கிடக்கின்றன. அந்த கலை உணர்விலே மிக உச்ச நிலையில் இருந்தவர்கள் சோழர்கள். அதற்கு சாட்சியாக இன்று வரை இருப்பன அவர்கள் எழுப்பித்த அந்த கற்றளிகள், கருங்கோயில்கள் தான். திரும்புகிற இடமெல்லாம் கற்கோயில்கள், காவிரி ஆற்றங்களுடைய இரு மருங்கிலேயும் இரு கரையிலேயும். அதற்கெல்லாம் பெருமை சேர்த்தவர்கள் சோழ பெருமக்கள் தான். இப்போ கண்டராதித்த சோழன் என்பவன் பராந்த சோழனுடைய மகனாக பட்டத்து இளவரசன். அவனுக்கு பாருங்க, பட்டம் ஏற்றான், சிறிது காலத்திலேயே பட்டத்தை விட்டு விடுறான். அந்த சிவநெறியின்பாலே அவனுக்கு அவ்வளவு ஈர்ப்பு. அவனது அரசி பெருந்தகையார் தான் செம்பியன் மாதேவியார். அவர்களும் பல கோயில்களை எழுப்புகிறார்கள், கலைகளை கொட்டுகிறார்கள். பல கல்தச்சர் மூலமாக பல சிற்பங்களை வடிக்கிறார்கள். இந்த சிவநெறிக்கு அவர்கள் தொண்டு செய்கிறார்கள், கணவன் மனைவி இருவரும். அதனால்தான் அவர்கள் பிள்ளையாகிய உத்தம சோழனையும் அவர்கள் வழியிலேயே சிவநெறி செல்வராக வளர்க்கிறார்கள். ஆக இந்த கலை செல்வங்களை போற்றுகிற கோயில்களை எண்ணிக்கை இல்லாது வழங்கியவர்கள் சோழர்கள். அத்தனை கோயில்களும் கலை பொக்கிஷங்கள், அருங்காட்சியகங்கள், கலையினுடைய தொட்டில். நமது தமிழகத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டு முதலே கருங்கல்லால் செய்யப்படுகிற கோயில்கள் கற்றளிகளாக தோன்ற ஆரம்பித்தன. அதற்கு முன்னால் இருந்த மாளிகைகள்லாம், கோயில்கள் எல்லாம், அரண்மனைகள் எல்லாம் அழியத்தக்க மண், மரம், சுண்ணாம்பு, செங்கல் இவற்றால் தான் செய்யப்பட்டு வந்த காலம். அதை பல்லவர்கள் மாற்றுகிறார்கள். அதை பெரும் பெரும் கோயில்களாக கண்ணை கவரும், சிந்தையை நிறைவிக்கும் சிற்ப கூடங்களாக ஆக்கியவர்கள் சோழர்கள். சோழர் என்று சொன்னாலே நம் கண்முன்னே இருப்பது தஞ்சாவூர் பெரிய கோயில் தான், ராஜராஜேஸ்வரம் என்று சொல்வார்கள்.
அதுபோல் அவனது மகனார் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு பெரிய கோயிலை கட்டினார். அவர்களது ஐந்தாவது தலைமுறையை சார்ந்த இரண்டாம் ராஜராஜன் கட்டியது தான் தாராசுரத்தில் இருக்கக்கூடிய ஐராவதேஸ்வரர் கோயில். இவர்களெல்லாம் அதே மாதிரி ப திருபுவனம் இரண்டாம் குலோத்துங்கன் கட்டியது. இப்படி பார்த்துட்டே போனீங்கன்னா மிகப்பெரிய கோயில்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ கோயில்கள், அவ்வளவும் கலை பொக்கிஷங்கள் தான். ராஜராஜ சோழனால் ஆறு ஆண்டுகளிலே கட்டு முடிக்கப்பட்டது தான் இந்த தஞ்சை பெரிய கோயில். பாருங்க, கருங்கல்லே இல்லாத பிரதேசத்தில் அவ்வளவு பெரிய முழுவதும் கருங்கல். அதில் வேற எதுவும் செங்கல் கிங்கல் சுண்ணாம்பு கிண்ணாம்புலாம் வேலையே கிடையாது. அடியிலிருந்து மேல் வரையில கருங்கல் தான். அதுவும் அழகாக இரநூற்றி பதினாறு அடி கோபுரம் கருவறைக்கு மேலே என்றால் அண்ணாந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவ்வளவும் கலை பொக்கிஷம் தான். கலை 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 கலை. இந்த கோட்டை மதில், அந்த கோயிலுக்கு ஒரு மதில் இருக்கிறது, சுற்றி அகழியும் இருக்கிறது. அந்த மதிலே ஒரு கோட்டை மதில் போல் அமைத்திருக்கிறான் ராஜராஜன். ஆனால் இந்த முதல்ல ரெண்டு சிறிய கோபுரம் இருக்கும். கடந்து உள்ளே போனோம்னா அந்த ஒரு எண்ணூறு அடி நீளம் நானூறு அகலம் உள்ள ஒரு பெரிய மேடை. அந்த மேடையில் தான் இந்த கருவறை, நடுமண்டபம், முன் மண்டபம், இந்த தியாகேசர் எழுந்தழுகிற இந்த தாபன மண்டபம், நர்த்தன மண்டபம், வாத்திய மண்டபம், இப்படி பல மண்டபங்கள். இந்த கருவறையின் மேலே இருக்கிறதா அந்த சதுர வடிவமான பதிமூன்று கோபுரங்களை மாடிகளை கொண்ட அந்த இரநூற்றி பதினாறு அடி, தமிழில் உயிர்மெய் எழுத்து இரநூற்றி பதினாறு, அந்த கோபுரத்துடைய உயரமும் இரநூற்றி பதினாறு. அப்படி ஒரு சிறப்பான ஒரு இது. அந்த சிவலிங்கம் வந்து பன்னிரெண்டு அடி உயரம், தமிழில் உயிரெழுத்து பனிரெண்டு பாருங்க. அது போல தான் ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் கணக்கிட்டு அவன் செய்திருக்கிறார். அதில் அதே போல் கங்கை கொண்ட சோழபுரம், நான் தஞ்சாவூர் பெரிய சொல்கிறது வந்து அதே ஒரு நாள் முழுவதும் சொல்லிட்டு இருக்கலாம், அவ்வளோ சிறப்புகள் இருக்கின்றன. அந்த கங்கை கொண்ட சோழபுரமும் தன் தந்தையார் செய்த அந்த தஞ்சை பெரிய கோயிலை மனதில் வாங்கி அது போலவே செய்திருக்கான். என்னன்னா அந்த கோயிலுடைய வெளிப்பிரகாரம் அது வந்து ஒரு சிற்றூராக மாறிவிட்டது. தஞ்சாவூர் இன்றைக்கும் பெரிய ஊராக இருக்குது. அவனுடைய மகனார் ராஜேந்திர ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான், கங்கை வரை சென்று வெற்றி கொண்டான். மலேசியா, கடாரம், இந்தோனேஷியா போன்ற பல கீழை நாடுகளெல்லாம் வெற்றி கொண்டான். கடாரத்தை வென்றான், கடாரம் கொண்டான் என்று பெயர் கொண்டான். அவன் தன் தலைநகரத்திற்காக ஒரு பெரிய ஊரை உருவாக்க, அதை விட சொல்லுவார்கள், தன் தந்தை அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிய அவனுக்கு ஒன்று விஜயாலய சோழனிலிருந்து எல்லா மன்னர்களும் ஆண்டு அவ்வளோ பெரிய தலைநகரை விட்டு விட்டு ஏன் தனியே தலைநகரை ஒன்று ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னா, இவன் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே கருதுறான், இந்த கீழே நாடுகள் முழுவதும் வெல்லணும், நான் வெல்லாத நாடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஏன்னா அவருடைய வணிகர்களுக்கெல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. இந்த அதாவது விஜய நாடு என்று சொல்வார்கள், அது இப்பொழுது இந்தோனேஷியா என்று வழங்குகிறது, விஜயபுரி.
அவர்கள் பாடம் கற்பிக்க வேண்டும், தனது வணிகர்களுக்கு எந்த சிரமம் இல்லாமல் வணிகம் நடக்க வேண்டும் என்று கருதுகிறார். ஏன்னா சோழ நாட்டுக்கு ஒரு பெரிய வருவாய் வந்து வெளிநாட்டு வரக்கூடிய பண்டகங்கள் தான், ஏற்றுமதி இறக்குமதி தான். அதற்கு ஊர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஊறு செய்த மன்னர்களை அடக்குவதற்காக ஸ்ரீ விஜயபுரம், ஸ்ரீ விஜயம் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த இந்தோனேஷியா, மலேசியா போன்ற பல நாடுகளை, ஜாவா, சுமத்ரா. அப்போ என்ன நினைக்கிறேன்னா, அந்த போர்களுக்கு முன்னாலே அப்போ இன்னைக்கு இருக்கிற பத்தாயிரம் பேர் இருந்தால் பத்தாது, ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் போர் வீரர்கள் தேவை, பத்தாயிரம் இருபதாயிரம் யானைப்படை தேவை, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் குதிரைப்படை தேவை, கடலுக்குள் போவதற்கு ஒரு ஆற்றுடைய தொடர்பு தேவை, கொள்ளிடம் போன்ற ஒரு ஆறு தேவை. இதெல்லாம் நினைக்கிறான். என்ன நினைக்கிறான்னா, தஞ்சாவூர் வந்து மிக வளமான பொன்னி நதி பாய்கிற வளநாடு. அங்கே வந்து இவ்வளோ பெரிய நிலப்பரப்பு கிடைக்காதுங்க. இவ்வளவு போர்க்கருவிகள், யானைகள், குதிரைகள், போர் வீரர்கள், லட்சக்கணக்கான போர் வீரர்கள், இவ்வளவு பயிற்சி பெறதுக்கு களம் இவ்வளோ வேணும்னா தஞ்சாவூரை விட்டு வெளியில் வந்து பறந்து இருக்கிற நிலத்தை கண்டுபிடிக்கிறான். அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். அவனுடைய லாங் விஷன் அண்ட் மிஷன் அது. அதற்காக ஒரு பெரிய தலைநகரை நிர்மாணிக்கிறான். கங்கை வரை சென்று படையெடுத்து அந்த மன்னர்களெல்லாம் வென்று கங்கையிலிருந்து நீர் கொண்டு வந்து சோழகங்கம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி உருவாக்குகிறான் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்காக. அங்கே தான் இந்த பெரிய ஆலயத்தை தன் தந்தையினுடைய கனவு போல தன் கனவாக இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலே ஒரு அழகான சிவாலயத்தை எழுப்புகிறான். அதை போய் பாருங்கள், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சி. இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். அவ்வளவு அழகு அழகு சிற்பங்கள். அதை வந்து கோட்டம், கோஷ்டம் என்று சமஸ்கிருதத்தை சொல்வார்கள், அடுக்குன்னு சொல்லலாம், லேயர்னு சொல்லலாம். ரெண்டு லேயரில் சிற்பங்களை செய்திருக்கான். இரண்டு கோஷம், துவி கோஷம் எல்லாம் சமஸ்கிருதத்தில் சொல்வார்கள். ஒரு ஒரு கோட்டத்திலேயும் நிறைய வரலாறு, ஆளுரை சிலைகள், அதான் சின்ன சின்ன குட்டி குட்டி சிலைகள்லாம் இல்லை, அப்படி செய்திருக்கான். அந்த சிலைகளை வச்சு அது மதில் சுவர் ஒன்று கட்டினா பாருங்க, முழுவதும் கருங்கல். இது ஐந்து அடி அகலம் உடையது, நான்கு மூலைகளிலும் கோட்டை அமைப்பு உடையது. சுண்ணாம்பும் செங்கலாலும் கொண்டு கட்டப்பட்ட நந்தி அது வேறு தனியாக இருக்குது. ஆனால் என்ன கொடுமைன்னா, அவ்வளோ பெரிய மதில் சுவரை இந்த வெள்ளை அரசாங்கம் வெடி வைத்து இடித்து கொண்டு போய் அணைக்கு கரையை அணையை கட்டினார்கள். இது கேட்க ஒரு ஆள் இல்லை. ஆக கங்கை கொண்ட சோழபுரம் என்பதும் சோழர்களுடைய கலை கொடை, கலை சிறப்பினுடைய உச்சம். அதுபோல் தாராசுரம் கோயில், அது இரண்டாம் ராஜராஜன் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு நூற்றி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வரை ஆட்சி செய்தானே, அவன் கட்டியது. அதில் வந்து இந்த ராசகம்பீரன் மண்டபம்னு ஒன்று இருக்குது. அந்த இருக்கிற ஒரு ஒரு தூண் இன்றைக்கி ஒரு நாள் முழுதும் பார்க்கலாம் நம்ம. அப்படி ஒரு வேலைப்பாடு.
மண்டபத்தினுடைய தூண், தரை, மேற்கூரை எல்லாம் அந்த அந்த கால சோழர் காலத்துடைய கட்டமைப்பை, அதனுடைய திறனை நமக்கு பறைசாற்றுவதாக இருக்கின்றன. அந்த மண்டபமே ஒரு குதிரைகள் பூட்டி ஒரு உருளைகளை கொண்ட ஒரு தேர் போல அந்த கோயிலை வந்து அமைச்சிருக்கான் அவன். போய் பார்க்கணும் நேரம். நான் சொல்கிறதெல்லாம் அவனுடைய அவனுடைய அழகு உங்களுக்கு தெரியாது, நேராக போய் பார்த்தால்தான். அதனால்தான் வெளிநாட்டவரெல்லாம் அப்படி வந்து வியந்து பார்க்கிறார்கள் அந்த கோயிலை. அது ஒரு கலைக்கொடை, சோழருடைய கலைக்கொடை. அதுபோல் ஓவியக்கலை என்று எடுத்துக்கொண்டால் அந்த சிற்பக்கலை, நடனக்கலை, இசைக்கலை, எல்லா கலைகளிலுமே சிறப்பு பெற்றவர்கள் சோழர்கள். அந்த ஓவியக்கலைக்கு இங்கே ஒரு செய்தியை நான் சொல்லணும். அங்கே வந்து நமது தஞ்சாவூர் கோயிலில் அந்த மாடங்களிலே அந்த ஓவியங்கள் இன்றும் இருக்கின்றன. தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. இது கிபி பதினோராம் நூற்றாண்டில் வரையப்பட்டவை. இன்று பார்த்தாலும் அப்படி கண்கொள்ளா காட்சியோடு அழகாக இருக்குது. இதில் வந்து திருத்தொண்டர் தொகை செய்தவர் சுந்தரர். அந்த திருத்தொண்டர் தொகையை சுந்தரர் செய்தார் பாருங்க. அவர் இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட வரலாறு. அந்த வரலாற்றை அந்த ஓவியமாக செதுக்கியிருக்கிறார்கள், வரைந்திருக்கிறார்கள் அந்த தஞ்சாவூருடைய அந்த அடுக்கிலே, மேல் அடுக்கிலே. அதில் வந்து அந்த ஓலையை காட்டுவார் சிவபெருமான், வா நீ எனக்கு அடிமை என்று. நான் ஒரு அந்தணன், அந்தணன் நூறு அந்தணனுக்கு அடிமையா எப்படி முடியும் என்று திரும்பி கோபமாக பார்க்கிறார். அந்த கோபம் கண்களிலே கனல் தெறிக்க அந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறார்கள் ராஜராஜ சோழனுடைய ஓவிய விற்பனர்கள். இதெல்லாம் தான் அந்த முகத்தோட்டத்தை பார்க்கிறப்பே தெரிஞ்சு அந்த ஓவியத்தை எவ்வளோ சிறப்பாக வரைஞ்சிருக்கான்ட்டு. இது முதல் ஒரு பெரிய கூட்டம் இந்த ஓவியம். இரண்டாம் அடுக்கு ஓவியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைலாய காட்சி. இறைவன் வந்து புலித்தோல் மேலே அமர்ந்திருப்பது போல, தேவகணங்கள்லாம் முனிவர்கள்லாம் சுற்றி காண காணப்படுவது போல இது வந்து இந்த மேற்பகுதியிலே இந்த ஓவியங்களை அமைத்திருக்கிறார்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் வெள்ளையான மேலே போகிறார், அவருடைய தோழர் சேரமான் பெருமாள் நாயனார் குதிரை மீது போகிறார். அதனால் ஆனால் என்னென்னா இந்த ஓவியத்தில் சுந்தரருக்கும் தாடி இருக்கும், அந்த அவருடைய நண்பர் சேரமான் பெருமாளுக்கும் தாடி இருக்கும். ரெண்டு பேருக்கும் மயிரை மேலே முடிச்சு வச்சுருப்பாங்க. நமக்கு அது வந்து ஒரு புதிதாக இருக்கும் அந்த செய்தி. பல வகை அணிகளை வேறு அணிந்திருப்பார்கள். இதெல்லாம் அந்த சோழர் காலத்தினுடைய உடலமைப்பு எப்படி இருந்தது, ஆடை சிறப்பு எப்படி இருந்தது, அணிகளின் நகைகள் சிறப்பு எப்படி இருந்தது, எல்லாத்தையும் உன்னிப்பாக பார்க்கலாம். அவ்வளவு அழகாக அந்த காலத்தினுடைய சரித்திரத்தை நமக்கு நம் கண்முன் கொண்டு வரும் சிறப்பு ஓவியங்களாக அந்த ஓவியங்கள் இருக்கின்றன. அதற்கு பின்னால் நாயக்கர்கள் வந்தார்கள் ஆயிரத்தி முந்நூறில், கிபி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறிலே அவர்கள் ஒரு பெரிய இழுக்கை செய்தார்கள் இந்த ஓவியங்களுக்கு. அவங்க என்ன செய்தாங்கன்னா, அதன் மேலே இந்த சுண்ணாம்பு காரை இருக்குது பாருங்க, அந்த காரை வந்து ஓவியங்கள் மேலே பூசிட்டாங்க. பூரா பூசிட்டு தன்னுடைய வரலாற்றை புராணங்களை ஓவியங்களாக வரைய ஆரம்பித்தார்கள்.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரையில் யாருக்கும் தெரியாது. அதான் அதில் ஒரு பெரிய கொடுமை. இதை முதல் முதல் கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்று பேராசிரியர் திரு எஸ் கே கோவிந்தசாமி என்பவர். அவர் என்ன பண்ணாருன்னா, நிறைய ஃபோட்டோகள் எடுக்கிறதுக்காக அந்த மேல் மாடிக்கு போய் எல்லாத்தையும் ஃபோட்டோவாக எடுத்து வந்திருக்கார். ஒரு இடத்துல பார்த்துருக்காரு, அந்த காரை பெயர்ந்து விழுந்து விழுந்திருக்கிறது. அந்த காரை பெயர்ந்து விழுந்த இடத்திலே பின்னாலே ஒரு ஓவியம் இருக்கிறது. இந்த மேலே இருக்கிற ஓவியம் தொடர்பு இல்லாமல். அதை பார்த்தோன்னே பின்னால் வேறு ஏதோ ஒரு பழமையான ஓவியம் தெரியுது என்று அவர் பார்த்துருக்கிறார். உடனே அதையும் புகைப்படம் எடுத்துக்கிட்டார். அவர் தான் முதல் முதலாக வந்து வெளி உலகத்திற்கு பழைய ஓவியம் நாயக்கர் காலத்து ஓவியத்திற்கு பின்னாலே இருக்கிறதுங்கிற செய்தி அவர் தான் முத முதல்ல சொன்னார். அதற்கப்புறம் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அந்த நாயக்கர் காலத்துடைய காரை முழுவதையும் அகற்றினார்கள். அகற்றிவிட்டு சோழர் காலத்தினுடைய அந்த அழகுமிகு கவின்மிகு ஓவியத்தை வெளி உலகுக்கு காட்டினார்கள். அது இன்றும் அந்த காட்சி பொருளாக இருக்கிறது. ஆக இந்த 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 இப்படி வெளிவந்த அந்த ஓவியங்கள் தான் நான் சொன்ன சுந்தரர், சேரமான் பெருமாளை பற்றி செய்தி, கைலாய காட்சியெல்லாம் அப்படி வெளிவந்த காட்சிகள் தான். அதுபோல் தஞ்சை அரண்மனையிலே இந்த மராட்டிய மன்னர் கால ஓவியங்கள் நிறைய இருக்குது. ஒரு மராட்டிய மன்னன் ஒரு அவைக்களத்திலே ராஜ சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறான், சாமரம் வீசுகிறார்கள். அது போன்ற காட்சிகள் நிறையான ஓவியங்கள், அவர்கள் வேட்டையாடுகிற ஓவியங்கள், இது போன்ற ஓவியங்கள் எல்லாம் இந்த தஞ்சாவூர் அரண்மனையிலே அவைகளெல்லாம் மராட்டியர் கால ஓவியங்களாக இன்று நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கின்றன. அதை வந்து அந்த கலாச்சார குழுவினர் மிக சீரும் சிறப்பாக அவர்களை பாதுகாத்து வருகிறார்கள். இப்போ ஓவியக்கலைக்கு அடுத்தது சோழருடைய கொடை என்று பார்த்தால் அது சிற்பக்கலை தான். சொல்லவே வேண்டாம். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயிலை பற்றியும், தாராசுரம் கோயிலை பற்றியும், கங்கைகொண்ட சோழ கோயிலை பற்றியும், திருபுவனம் பற்றியும், அதுபோல் பல நூறு கோயில்கள் அவருடைய அவருடைய சிற்பங்களுக்கு. இந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அந்த கோயில் சுவர்களில் சோழ வீரனுடைய உருவங்கள் இருக்குது. அப்புறம் திருமால், பிள்ளை பிள்ளையார், பிச்சாடர், குலதெய்வர், பல மூர்த்தங்கள், லிங்கோற்பர், அர்த்தநாரீஸ்வரர், எல்லோருடைய சிற்பங்கள் மிக அழகாக வடித்திருக்கிறார். அது மாதிரி இந்த விமானத்தில் இருக்கிற சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அழகு வாய்ந்தவை, எழில் கொஞ்சுபவைகள். அதே போல் கங்கை கொண்ட சோழபுரத்துடைய கோயில்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அங்கே ஒரு கோயில், அது ஒரு சிற்பத்தை நீங்கள் அங்கே பார்க்கணும். அந்த ஆடவல்லான் சிற்பம் ஒன்று இருக்கும், இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். நல்லா ஆறு அடி உயரத்தில் அந்த முகத்தில் ஒரு சிரிப்பு, அந்த கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்புன்னு பாடினாரு பாருங்க, அந்த குமிழ் சிரிப்பு அப்படியே பார்க்கலாம் அந்த முகத்தில். அவ்வளோ ஒரு அழகு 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 அழகு. அதுபோல் சண்டீஸ்வரருக்கு சிவபெருமான் வந்து உமையோடு வந்து தோன்றி காட்சி தருகிறார். கொன்றை மாலையை சூட்டி இந்த சண்டீச பதம் அருள்கிற அந்த காட்சி அடாடா அற்புதம் அற்புதம் அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி. அதுவும் நல்லா பெரிய சிலை, லைஃப் ஸ்டாச்சுன்னு சொல்லுவாங்க, அது போல் ஒரு ஆறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய சிலை. இதெல்லாம் கிபி பதினாறு நூற்றாண்டினுடைய சிற்பக்கலையை இன்று நமக்கு பறைசாற்றுகிற ஆவணங்கள் அதெல்லாம். அதுபோல் இரண்டாவது ராஜராஜன் எடுப்பத்தை ஏற்கனவே சொன்னவங்களுக்கு தாராசுரம் கோயில், அது சொல்லி மாளாது, போய் தான் பார்க்க வேண்டும். ஒரு ஒரு தூணிலேயும் அத்தனை அத்தனை நுணுக்கமான சிற்பங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மாரை பற்றி மொத்த வரலாறு இந்த பிரகாரத்திலே அவ்வளோ அங்கே இருக்குது. அதுபோல் தஞ்சை பெரிய கோயிலை எடுத்துட்டிங்கன்னா இந்த சரபோஜி மன்னனில் ஒரு சலவுகல்ல பண்ணியிருக்காங்க. அற்புதமாக வடித்திருப்பாங்க அந்த சலவுக்கல் அந்த வருவது. இதுவும் அந்த காவிரி ஆற்றங்கரை நாகரிகத்தினுடைய இன்றைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இன்றும் இருக்கிறது. அதுபோல் இசைக்கலைன்னு எடுத்துட்டிங்கன்னா இசைக்கு மயங்காத யார் இருக்கா? இசையினாலே இசைவிப்பு தான் இசை. அந்த இசையை சோழ பேரரசர்கள் மிக போற்றி வளர்த்தார்கள். இந்த பாடல் பெற்ற பெருங்கோயில்களிலே இசைவாணிகளை அமர்த்தினார்கள். தஞ்சை பெரிய கோயில் மட்டும் இசை நடனக்கலைகளை வளர்ப்பதற்காக நானூறு பதிகிலார். பதியிலார்னா புருஷன் இல்லை, அதாவது நம்மை போன்ற மனிதர்கள் அவர்களுக்கு பதியாக புருடனாக இல்லை, சிவபெருமானே அவர்களுக்கு பதியாக இருந்தார். வெளி உலகத்தார் ப அந்த பதியிலார் அவங்களாம். மனிதர்கள் பதியாக வைத்து வைத்தில்லார்கள் அர்த்தம். பதியிலார்னா இறைவனை பதியாக ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் தமிழ் இசை, இசை, நாட்டியம் எல்லாவற்றிலும் மிக சிறப்பானவர்களாக இருந்தார்கள். இந்த தஞ்சை ஆண்டாங்க பாருங்க. இந்த செய்தியை நான் இங்கே சொல்லியாக வேண்டும். எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியால் நான் யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, வரலாறு இது. தஞ்சாவூரை ஆண்ட நாயக்கர் காலத்தில், அதே போல் மராட்டியர் காலத்தில், இந்த ரெண்டு மன்னர்கள், ஏன்னா ரெண்டு பேரும் தமிழை தாய்மொழியாக இல்லாதவர்கள், அவர்கள் ஆண்ட பொழுது இந்த கர்நாடக இசையை பரப்பினார்கள் சோழ நாட்டிலே. இதனால் என்ன ஆகிவிட்டது என்றால், தொன்று தொட்டு வந்த தமிழ் இசை படிப்படியாக வழக்கொழிந்தது. அது மட்டுமல்ல, யாழ் முதலிய இசைக்கருவிகளும் வழக்கொழிந்தன. தமிழிசையும் நாளடைவில் மறைந்து போயிற்று. இந்த புண்ணியத்தை செய்தவர்கள் இந்த மராட்டிய மன்னர்களும் இந்த நாயக்கர் மன்னர்களும். தஞ்சாவூரை ஆண்ட பொழுது அவர்கள் செய்தது இது. அதனால் இந்த நமது செட்டிநாட்டு அரசர் ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் வருகிற வரையில் தமிழிசை என்ற சொல்லே காதில் யார் காதிலும் விழுந்திருக்க முடியாது. இந்த கடந்த நானூறு ஐநூறு ஆண்டுகளாக அவர்தான் வந்து தமிழிசையை தூக்கினார், தமிழிசை கல்லூரி ஆரம்பித்தார். தண்டபாணி தேசிகர் போன்றவர்களெல்லாம் மிக சிறந்த பணியாற்றி தமிழை மீண்டும் மேடைக்கு கொண்டு வந்தார்கள். அதுபோல் நடனக்கலை, இந்த நடனக்கலைக்காகவே அந்த நா நானூறுக்கும் மேற்பட்ட அந்த தேவர் அடியார்களை வைத்திருந்தார்கள். அது பாருங்க, இன்னைக்கு வந்து சொல் வழங்கி வந்து தேவர் அடியார்னு தேவர்களுக்கு அடியவர்கள் அவர்கள். அவர்கள் கலையிலே சிற்பத்திலே மிக கைதேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து ஒரு தேவடியான்னு மறுவா வழங்குது, தேவரடியார் தான் தேவடியா என்று மாறியது. அப்படின்னா அவர்கள் உடலை விற்று பிழைக்கிறவர் போல பொருளை கொண்டு வந்து விட்டார். அந்த பொருள் அல்ல சோழர்கள் காலத்திலே. ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
குலோத்துங்க சோழன் ஐம்பது ஆண்டு ஆண்டான் சோழ நாட்டை. ஒரு தேவரடியார் பெண் வந்து கோயிலுக்குள்ளே வருகிறாள் தேவரடியாராக. அவரை வந்து குலோத்துங்க சோழனோடு சேர்த்து ஒரு சிற்பத்தை வரைந்து விட்டார்கள். அவர் அவர் குலோத்துங்க சோழனுக்கு மரியாதை செய்வது போல, பாதத்தில் விழுவது போல துடிக்கிறான் குலோத்துங்க சோழன். ஐயா, அவர் சிவனுக்கு தொண்டு செய்ய வந்தவர்கள், நான் சாதாரண மனிதன், என்னோடு சேர்த்து சிலையை செய்து வைத்திருக்கிறீர்கள், அந்த சிலையை உடனே அகற்றுங்கள், உடையுங்கள் என்று சொல்கிறார். அப்போ பாருங்க, இந்த சோழர்களுக்கு அந்த கோயிலை பணிபுரிகிற அந்த தேவர் அடியார்களை எப்படி பார்த்தார்கள்? தெய்வத்தின் அம்சமாக பார்த்தார்கள். அப்போ அந்த உணர்வோடு தான் அவர்கள் அந்த கலையையும் நாட்டியத்தையும் இசையும் வளர்த்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கென்று தனி ஜாகை, த தங்குமிடம், அவர்களுக்கு மானியங்கள் அத்தனையும் கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு. ஒருத்தன் போக முடியாது அந்த பக்கம் இந்த பக்கம், ஒரு ராஜாவே துடிக்கிறான்னா மற்றவன் போக முடியுமா? அப்படி இருந்த அந்த மரபை தேவர் அடியார்களை தேவ தேசியாக மாற்றியது, தேவதாசியாக மாற்றியது நாயக்கர் காலத்து, மராட்டியர் காலத்தில் தான். அது மராட்டியர் பற்றிய செய்திகளால் நிறைய இருக்கின்றன. அவர்கள் காமத்திற்காக அவர் செய்த லீலைகளெல்லாம் நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. இப்படியெல்லாம் அந்த திசையை மாற்றியது பிற்கால பின்னாலே வந்தவர்கள் தான். ஆக சோழர்கள் இந்த நாட்டியத்தையும் இசையும் அந்த கலையை போற்றுவதற்காக இப்படி ஒரு பெரிய ஒரு தேவர் அடியார் கூட்டத்தை உருவாக்கினார்கள், அந்த நடனக்கலை போற்றுவதற்காக. விரலியர்களை மிக மிக விரல்களை யாருன்னு கேட்டிங்கன்னா, தன் முகபாவத்தினாலே அந்த தன் மனதில் இருக்கக்கூடிய உணர்வை வெளியிலே காட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் விரலியர்கள். அதை பல சோழ மன்னர்கள் ஆதரித்து ஊக்குவித்திருக்கிறார்கள். இந்த சோழன் நலங்கிள்ளி இந்த விரலியருக்கு மாட மதுரையும் வஞ்சிமாநகரையும் தருவான் அப்படின்னு கோவூர்கிழார் ஒரு பாட்டு பாடுறார். பாருங்க, விரலியருக்கு வஞ்சிமாநகரே கொடுத்துருவானா, மாட மதுரையே கொடுத்துருவானா, இவெல்லாம் இவன் கைப்பற்றிய ஊர்கள் இவெல்லாம் கொடுத்துருவாங்கிறார் கோவூர்கிழார். யாருக்கு? விரலியருக்கு. அந்த கலைக்காக அவ்வளவு அவர்கள் போற்றி இந்த கலை வளர்த்திருக்காங்க தான் அர்த்தம் இருக்கு. அதனால் சோழர்கள் கட்டிய கோயிலாக இருந்தாலும் சரி, புதுப்பித்த கோயிலாக இருந்தாலும் சரி, நடன சிற்பங்களை வியந்து போற்றக்கூடிய அளவிலே நடன சிற்பங்களை எல்லாம் அங்கே அமைத்திருக்கிறார்கள். இப்போ சிதம்பரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அத்தனை பாவங்களும் நடனத்துடைய அத்தனை அறுபத்தி நான்கு பாவங்களும் அப்படியே சிலையாக வடித்து வச்சிருப்பாங்க. அதுபோல் பல கோயில்கள் தமிழ்நாட்டிலே. அதனால் நாட வல்லான் இல்லையா சிதம்பரநாதன், அதனால் இந்த ஆட் நடனக்கலைக்கு அவ்வளோ சிறப்பித்திருக்காங்க இந்த கோயிலிலே. அதனால் இந்த பிற்கால சோழர்கள் ஆண்ட காலத்திலே இந்த நடன மகளிர்கள் மிக மிக அதிகமாக எல்லா கோயிலும் அவர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பு, நிலங்கள், நிபந்தங்கள் தெய்வத்திற்கு அடுத்த நிலையில் அவர்களை வைத்திருந்தார்கள். அதை நம்ம மறக்கக்கூடாது. அவங்க என்ன செய்தாங்கன்னா, இந்த தேவாரம் திருவாசல் இருக்கக்கூடிய அருட்பாடலுக்கெல்லாம் அந்த உணர்வை புரிந்து அப்படியே முகத்திலே வெளிவருவது போல பாவனைகள் காட்டி அந்த அந்த அருட்பாடலையும் போற்றினார்கள், பரப்பினார்கள், நாட்டியக்கலையும் போற்றினார்கள், இசைக்கலையும் போற்றினார்கள். அவங்க எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. அதனால்தான் அவர்கள் சமுதாயத்திலே அவ்வளவு மதிக்கப்பட்டார்கள், இறைவனுக்கு சமமாக, இறைவனுக்கு மனைவியாக.
அதனால் அவர்கள் அதனால தான் பல மானியங்கள் பட்டங்கள்லாம் கொடுத்து அந்த தேவர் அடியார்களை சோழ மன்னர்கள் போற்றியிருக்கிறார்கள். அதுபோல் பெரிய புராணமும் கம்பராமாயணத்தையும் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த நூல்களிலே நடனக்கலைகளை பற்றி மிக சிறப்பான பாடலாக நிறைய இருக்குது. அதை பேசுவதற்கு இப்பொழுது காலம் இல்லை. அதனால் அந்த இந்த பெரும் கோயில்கள் போனீ போனீங்கன்னா அந்த கோபுர வாயிலேயே நீ எந்த கோயில் வேணாலும் போங்க, சோழருடைய காலத்து கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் அந்த கோபுர வாயிலேயே இருபுறமும் அந்த நடன சிற்பங்கள், அபிநயம் பிடிக்கிற அத்தனை சிற்பங்களும் அப்படி செதுக்கி வைத்திருப்பார்கள். நீங்கள் நடன சிற்பம் செதுக்காத ஒரு சோழர் கோயிலை பார்க்க முடியாது. எத்தனை இசைக்கருவிகளை சிற்பம் வடித்திருக்கார் என்று பாருங்கள். அப்போ எத்தனை இசைக்கருவி இருந்திருக்கணும் அந்த காலத்தில். யாழ் போன்ற இசைக்கருவியே நாம் இழந்து நிற்கிறோம் என்று, அப்புறம் எங்கே மீதி இசைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறது. ஆக அப்படி தமிழன் வந்து இசையை வளர்த்தான், ஓவியத்தை வளர்த்தான், நாட்டியத்தை வளர்த்தான், கல்லிலே கவின்மிகு கற்சிலைகளை வடித்தான். ஒரு செய்தி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துதான் நினைக்கிறேன். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் சென்ற பொழுது அந்த செய்தியை எல்லோரிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். இங்கேயும் அதை பகிரலாம் என்று கருதுகிறேன். இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்திலே கட்டுமான அமைப்பில் இப்போ அறுபது விழுக்காடு தான் இருக்கு. பாருங்க, நாற்பது விழுக்காடு இன்று இல்லை. அவங்க எவ்வளோ பெரிய கோயில் அப்போ கட்டியிருக்கணும் பாருங்க. அறுபது விழுக்காடு தான் பழைய ராஜேந்திர சோழன் கட்டிய அமைப்பாக கட்டுமானமாக இன்று இருக்கிறது. என்ன ஆச்சுன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே நான் முன்பு சொன்னியது போன்று மகாமண்டபம், மகாமண்டபமும் இல்லை, மகாமண்டபம், முகமண்டபம், திருச்சுற்று மாளிகை பகுதிகள், திருமதில், இதை நாலும், இது நாற்பது சதவீதம் அந்த கோயிலில். அதை நாளையும் வெடி வைத்து தகர்த்தார்கள். ஆகியவற்றை ஆங்கிலேய அரசனுடைய பொதுப்பணித்துறையினர், பாருங்க, ஒரு ஆங்கிலேய அரசனுடைய பொதுப்பணித்துறை அதுவும் அது என்ன பண்ணாங்கன்னா இடித்து அந்த கற்களை இங்கிருந்து அகற்றி எடுத்துக்கொண்டு சென்றார்கள். எங்கே எடுத்துகிட்டு போனால் அவற்றை சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடம் ஆற்றினுடைய குறுக்காக கட்டப்பெற்று வந்த அந்த கீழணையின் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தினர். நாற்பது சதவீத கோயிலை இடிச்சிட்டாங்க. எந்த மன்னனாக இருந்தாலும் ஒரு பழைய பழங்கால ஒரு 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 நினைவு சின்னம் போல் இருக்கிற ஒரு இடத்துக்கு உடைப்பான அவனாவது. ஏன்னா எல்லாம் சதுரமாக முகம் செய்யப்பட்ட கற்கள், அதை மனிதனால் ஏற்கனவே வடிக்கப்பட்ட கல், அது எளிமையாக இருக்கணும் கட்டுறதுன்னு எடுத்து உடச்சிட்டு உடைச்சிட்டான். சரி, அவன்தான் உடைச்சான், வேற்று நாட்டுக்காரன். இந்த நாட்டுடைய கலாச்சாரம் கலை செல்வங்களை பற்றி அவனுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுக்காரன் இருந்தான் இல்லை, கங்கைகொண்ட சோழபுரம் மட்டுமில்லை, சுற்றுவாரத்தார் அத்தனை பேருக்குமே பொதுவான, தமிழ் மக்களுக்கே பொதுவான கோயில் தானே. ஏன் யாரும் கேட்கவில்லை? ஏன் எடுக்கிறேன்னு கேட்டிருந்தாலும் நிறுத்தியிருப்பான் அவன்.
யாருமே கேட்கல. அதனால் அந்த அந்த கீழணையினுடைய கட்டுமானத்திற்கு அவளும் பயன்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் தான் அப்பொழுதைய ஆங்கிலேய அரசனுடைய பொதுப்பணித்துறையினர் இக்கோயிலினை இடித்து அதற்காக அந்த கற்களை கொண்டுதான் அணை எழுப்பிய வரலாற்றை கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த Indian Antiquity a Journal of Orient Research என்கிற நூலிலே Archaeological Notes by M J Walhouse late M C S பாருங்க, இது எல்லாமே வெள்ளைக்காரன் தான் எழுதியிருக்கான். அது இடித்தவனு ஒரு பொதுப்பணித்துறை வெள்ளைக்காரன். இது என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் இடித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில். அப்புறம் ஒரு ஒன்பது ஆண்டு கழிஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு தான் இந்த Indian Antiquity Journal of Orient Research என்கிற ஒரு நூல் வெளியாகுது. அதில் தான் இந்த Archaeological Notes by Mister M J வால் ஹவுஸுங்கிறவர் தான் இந்த செய்தி முழுவதும் கொடுக்குறார். இது என்ன கொடுமைன்னு அவர் எழுதுகிறார். தமிழ் அப்போ கூட ஒரு தமிழன் நெஞ்சு உருகி பதைத்து எழுதலை, ஒரு ஆங்கிலேயன் எழுப்புகிறார். இதுதான் தமிழனுடைய ஒரு சாபக்கேடு. நான் கூட இந்த திபெத்திய மன்னிக்கணும் எகிப்திய வரலாறு சொல்லுகிற பொழுது சொன்னேன், ஒரு பெரிய அணையை கட்டணும்னு நினைக்கிறாங்க நைல் நதியில். அப்போ ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ராம்லீஸ் என்கிற ஒரு மன்னன் கட்டிய அபுசிமிலுங்கிற ஒரு பெரிய கோயில், மிகப்பெரிய கோயில். அது அப்படியே கடலுக்கு அடியில் நதி நீருக்கடியில் போயிடுமோன்னு பயப்படுறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த உலக கலைத்துறைக்கு அவர் நிறுவனர் இருக்கு பாருங்க, அவன் தடை வச்சுடுறான். அதை அணை நீர் வந்தால் அந்த கோயில் உள்ளே போடும், கட்டக்கூடாது. பின்னாலே அந்த கோயிலை ஆயிரத்தி ஐம்பது துண்டுகளாக அதை கணக்கிட்டு கோடுகள் போட்டு படங்கள் வரைந்து அப்படியே கொண்டு போய் வேற ஒரு மலை மேலே அதை நிர் நிர்மாணிக்கிறார்கள். கட்ட போகிறான்னு தெரிஞ்ச உடனே வந்து தடை பண்ணுது யுனைடெட் நேஷன்ஸை சார்ந்த அமைப்புகள்லாம். அப்போது ஒரு நாற்பது சதவீதம் கோயிலே காலி பண்ணிவிட்டாங்க ஏன் கங்கைகொண்ட சோழபுரத்தில். இதை கேட்க எந்த உலக அமைப்பும் இல்லை, இந்திய அமைப்பும் எதுவும் இல்லை. இன்றைக்கி இருப்பது மீதி நான் அறுபது சதவீதம் தான். அதுதான் போய் பார்த்தோம் வியக்கிறோம் என்று. அப்படிப்பட்ட ஒரு கலை புகழ்ச்சிகளெல்லாம் இந்த சோழர்கள் வடித்திருக்கிறார்கள். ஆக சோழர்கள் காவிரி கரையிலே அவர்கள் வந்து கரிகால சோழனிலிருந்து ஆரம்பித்த அந்த சோழர் பரம்பரை, அதற்கு பின்னாலே இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர் என்று சொல்லி அந்த பாண்டிய மன்னர்கள் வென்று இந்த சோழ பரம்பரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரையிலே அந்த நானூற்றி நாற்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவர்கள் ஆட்சி, நானூற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதிலே மூன்றாம் ராஜேந்திர சோழனோடு சோழ சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருகிறது. அதுவரையிலே இந்த காவிரி ஆற்றங்கரை வாழ்ந்த அந்த சோழ பெருமக்கள் இவ்வளவு அரசியல் சிறப்பும் சரி, அரசியல் அமைப்பும் சரி, நீதி நெறியும் சரி, வரி ஒதிப்பும் சரி, குடவோலை முறையும் சரி, சிற்பக்கலையும் சரி, ஓவியக்கலையும் சரி, நாட்டியக்கலையும் சரி, இசைக்கலையும் சரி, அத்தனையிலேயும் அவர்கள் கைதேர்ந்து இன்று பார்த்து வியக்கிற அளவுக்கு, உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு கவினுறு கற்கோயில்களை கட்டி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேரரசு, தமிழ் பேரரசு, தமிழ் போற்றிய அரசு, அதுதான் சிறப்பு அதில். அப்படிப்பட்ட அரசு இந்த காவிரி ஆற்றங்கரையிலே வளர்ந்து செழித்து வளர்ந்திருக்கிறது. இன்னும் அங்கே எந்த விதமான அகழ்வாராய்ச்சிகள் செய்யப்படவில்லை. சிறிய அளவில் நடந்திருக்கு, பெரிய அளவில் இல்லை. கீழடி போன்று ஒரு பெரிய அமைப்பு இருக்கிற பொழுது அங்கேயும் மிகப்பெரிய புதையல்கள், புதையல்னால் நான் வந்து பண்டைய தமிழ் வாழ்க்கையினுடைய சாட்சிகள், ஆவணங்கள் நிறைய நமக்கு வெளிவர காத்திருக்கின்றன என்று சொல்லி இந்த உரையோடு காவிரி ஆற்றங்கரை நாகரிகத்தை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்தது நாம் வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தை அடுத்த உரையிலே நாம் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.